எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான Work From Home opportunities தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓரிஃப்ளேம்னாலே எல்லாத்துக்குமே ரொம்ப பிரபலமான ஒரு பேர். நம்ம நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாலுமே வந்து இது வந்து ஒரு பெஸ்ட்டு பிராண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னும் 48 49 கண்ட்ரீஸில் வந்து இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி ப்ராடக்ட்ஸும் இருக்கும், ஹெல்த் ப்ராடக்ட்ஸும் இருக்கும். ஸோ எப்படி வந்து இந்த பிஸ்னஸில் நம்ம ஏர்ன் பண்ணலாம், Work From Home எப்படி பண்ணலாம், குறிப்பாக பெண்கள் வந்து இதில் எப்படி ஷைன் ஆகலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெண்டில் காமிச்சல அந்த பேஜ் தான் ஓப்பன் பேஜ். ஸோ இதில் வந்து நம்ம ப்ராடக்ட்லாம் எப்படி ஆர்டர் பண்ணுறது, கேட்லாக் இருக்கும், அதில் எல்லாமே சர்ச் பண்ணிக்கலாம். இது நம்மளுடைய ப்ரொஃபைல் பேஜ். ஸோ இந்த ப்ரொஃபைல் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா எடிட் ப்ரொஃபைல் இருக்கும். அதில் நம்மளோட பேர், address, phone number, passbook details எல்லாமே நம்ம இதில் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் ஸோ இதில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கஸ்டமர் கேர் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. மெயில் அனுப்புறதுக்குள்ள எல்லா சிஸ்டம் வசதிகளும் நமக்கு இங்கே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது அந்த ஃபேவரட்டிஸ் ஆப்ஷன். இதில் வந்து நமக்கு வந்து ஏதாவது புதுசாக ஆட் ஆகிறவங்க வந்து நமக்கு ஷாப்பிங் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ இதில் நம்ம கேட்லாக் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஸோ ஃபவுண்டேஷன், ஐலைனர், மஸ்காரா, அப்புறம் ஹெல்த்து ப்ராடக்ட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு weight gain, weight loss product இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டெய்லி எசென்ஷியல் ப்ராடக்ட்ஸும் இதில் உண்டு. லைக் உங்களுக்கு சோப்பு, ஷாம்பு அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு பர்ஃப்யூம் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு கோட் நம்பர் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த கோட் நம்பரை நீங்கள் என்ன பண்ணலான்னா போட்டிங்கனாலே இந்த ப்ராடக்ட் வந்துடும். இன்னொன்று இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் ப்ரைஸை கட் பண்ணிவிட்டு ரெட் கலரில் எழுதியிருந்தால் அது ஆஃபர் ப்ரைஸு. பக்கத்தில் வந்து பிபின்னு எழுதியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் அதோட ப்ரைஸை பொறுத்து உங்களுக்கு பிபி வேல்யூ இருக்கும். பிபினா பிஸ்னஸ் பாயிண்ட் அர்த்தம். ஸோ இதில் வந்து நம்ம எப்படி ஏர்ன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீனியர் மேனேஜர் அளவுக்குள்ள ஒரு ஏர்னிங் சிஸ்டம் தான் இதில் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நிறைய ஏர்னிங் உண்டு, கோல்டு, டைமண்ட், நிறைய கேட்டகரிஸ் உண்டு. ஸோ ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய எந்த லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து பிபி கொடுத்துருப்பாங்க. என்ன லெவல் அச்சீவ் பண்ணுறோம், இன்கம், கம்பெனிலேருந்து வரக்கூடிய இன்கம் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பிபி சொன்னல, அதுதான் வந்து நம்ம பிஸ்னஸ் பாயிண்ட். எவ்வளோ எடுத்தால் எந்த லெவல், அதுக்கு எவ்வளோ இன்கம் வரும், அந்த மாதிரி நம்ம கொடுத்துருப்பாங்க. திருப்பி இந்த பிக்சர்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதை மாதிரி தான் இதில். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரிஜினல் ப்ரைஸில் நம்ம கொடுக்கும்போது 10% டிஸ்கவுண்ட் இருக்கும். இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் வரும்போது நமக்கு அதுலேயும் 10% கிடைக்கும். ஸோ அப்படி வந்து டபுள் இன்கம் வரும். ஸோ இதில் வந்து நமக்கு என்ன ப்ராடக்ட்டில் வந்து என்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொன்னால், எல்லாமே வந்து ஹை குவாலிட்டி ப்ராடக்ட்டு, இன்னொன்று எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்ட்டு, எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஸோ இது கூட கொஞ்சம் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து நிறைய ஹெல்த் செட்டு, நிறைய பெனிஃபிட்ஸ் உள்ள ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
ஸோ எல்லாமே நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிலேருந்தே நமக்கு ஆஃபர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம 70 பிபி இல்லைனா 60 பிபி கம்ப்ளீட் பண்ணும்போது கம்பெனிலேருந்து ஒரு கிஃப்ட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம கொஞ்சமாக பே பண்ணால் போதும். அதுக்கப்புறம் 120 பிபி கம்ப்ளீட் பண்ணால் அதுக்கும் அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அதுவும் வந்து நம்ம ஜஸ்ட்டு கொஞ்சம் ரூபா பே பண்ணி அதை நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அதை கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணி மணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி எல்லாமே இந்த கம்பெனியில் வந்து நமக்கு எல்லாமே வந்து ப்ராஃபிட்டே தவிர லாஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் எதுவுமே பே பண்ணி இதில் ஜாயின் பண்ண அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஃப்ரீ ட்ரைனிங் கொடுப்பாங்க, கைடன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ பெண்கள் வந்து பொதுவாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாப் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பாதுகாப்பான ஜாப் கூட. ஸோ இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you all.